கூடி வந்திருக்கிற உங்கள் யாவருக்கும் மறுபடியுமாய் நான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஜோஷுவா சொன்னது ஒரு நல்ல பாட்டு.
ஆமென்.
எனக்கும் மனசில் போன வாரம் கூட நான் அதை தான் யோசிச்சுட்டு இருந்தேன். சரி, அதனுடைய இன்னொரு பார்ட்டையும் சொல்லிட்டு அப்படியே பிரசங்கத்துக்குள்ளே போகிறேன். இப்போது யார் எடுக்கலாம்? யார் இங்கே நல்லா கம்ஃபர்டிங்கு? எட்வின் பிரதர் எடுத்துக்கலாம். எட்வின் பிரதர் ஒரு 50 லட்சம் ரூபாய்க்கு கார் வாங்கிட்டார், இல்லை ஒரு பெரிய வீடு கட்டிட்டார். எனக்கு அது பிடிக்கல, உதாரணத்துக்கு. சரியா? எனக்கு அது பிடிக்கல. பார்க்கும்போதே எனக்கு என்ன பண்ணுது? எரிச்சல் உண்டாகுது. நான் எரிச்சல் பட்டா அவருக்கு ஏதாவது நடந்துருமா? நடக்காது. இல்லை, இன்னொருத்தங்க நல்லா இருக்கும்போது நம்ம அவங்கள பார்த்து வேதனைப்பட்டா அவங்களுக்கு ஏதாவது நடக்குமா? அப்படியெல்லாம் ஒன்றும் நடக்காது.
ஆமென்.
நிறையா நேரத்தில் ஏன் சபையில் ஆண்டவர் செஞ்ச நன்மையை சாட்சி சொல்றதில்ல தெரியுமா?
ஆமென்.
சொன்னா அவங்களுக்கு ஐயோ நம்மளை பார்த்து ஏதாவது, அப்படியெல்லாம் இல்லைங்க.
ஆமென்.
நீங்க ஆண்டவர் சமூகத்தில் தேவன் செஞ்ச நன்மையை சொல்லாம இருக்கிறது பெரிய பாவம்.
ஆமென்.
அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க.
ஸ்தோத்திரம்.
நான் சொல்றது எத்தனை பேத்துக்கு புரியுது? ஆண்டவர் சமூகத்துல கர்த்தர் உங்களுக்கு செய்த நன்மைகளை நீங்கள் சொல்லாமல் போனால் அது மகா பெரிய பாவம்.
ஆமென். ஆமென்.
இப்போ ஒருவேளை என்னுடைய வளர்ச்சி மற்றவங்களுக்கு பிடிக்காம போகலாம், மற்றவர் வளர்ச்சி எல்லாருக்கும் எல்லாருக்கும் எல்லாத்தையும் பிடிக்கணும்னு தெரியாது. பாரதியார் என்ன சொன்னாரு? பாரதியார் தெரியுமா? தமிழாளுகளுக்கு தெரியும் பாரதியார். தலப்பா கட்டினவர். வெள்ளை நிறத்தொரு பூனை எங்கள் வீட்டில் வளருது கண்டீர், பிள்ளைகள் பெற்றது பூனை அவை பேருக்கு ஒரு நிறமாகும், சாம்பல் நிறம் ஒரு குட்டி, கரு சாந்து நிறம் ஒரு குட்டி. அப்படின்னா என்ன? ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தன்மை இருக்கு.
ஆமென்.
We cannot please everybody. யாருடைய இப்போ நீங்க நல்லா இருக்கிறீங்க அப்படின்னா அது எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொன்னா என்னுடைய பொறாமை உங்களுடைய அழிவை அழித்து விடாது.
ஆமென். ஹல்லேலூயா.
நான் சொல்றது எத்தனை பேத்துக்கு புரியுது?
ஹல்லேலூயா.
யோசேப்பை கண்டு நிறைய பேத்துக்கு பொறாமை இருந்துச்சு.
ஆமென்.
தானியேலை கண்டு நிறைய பேருக்கு பொறாமை இருந்துச்சு. கடைசியில் என்னாச்சு? தானியேலின் காரியம் சொல்லுங்க ஜெயமாய் முடிந்தது.
ஜெயமாய்
நம்மளை குறிச்சு யாரு என்ன சொன்னாலும் என்ன நினைச்சாலும் கர்த்தர் நினைக்கணும்.
ஆமென்.
அதான் வசனம் சொல்லியிருக்கு, பரத்திலிருந்து கொடுக்கப்படாவிட்டால் என்மேல் உனக்கு அதிகாரம் கிடையாது. அப்ப தெய்வம் செய்த நன்மைகளை சபையில சொல்றது ரொம்ப ரொம்ப நல்லது.
ஆமென்.
நான் சொல்றது எத்தனை பேத்துக்கு புரியுது? ஏன் தெரியுங்களா?
ஹல்லேலூயா.
இந்த சபை நம்முடைய நன்மைக்காக ஜெபிக்கிறது.
ஆமென். ஹல்லேலூயா.
உண்மையா இல்லையா?
ஆமென்.
நீங்க ஒரு வாகனம் வாங்குறீங்க, சகோதரரே இந்த வண்டி புதுசா, உங்களுக்கு வண்டி வேணும்னா எத்தனை ஜெபம் பண்ணியிருப்பேன்?
ஆமென்.
சபை உங்களுக்காக எத்தனை ஜெபிச்சிருக்கோம்?
ஆமென்.
அப்போ எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை மக்கள் உருவாக்குகிறார்கள்? நீங்க இது வாங்கியிருக்கீங்களா?
ஆமென்.
It's not good. அது நம்ம அப்படி பண்ணக்கூடாது. நாங்கெல்லாம் என்ன பண்ணுவோம் அப்படின்னு சொன்னா, நான் வளர்ந்த விதம்லாம் என்னன்னா, ஒரு நன்மை உண்டா, I am not talking about giving, நான் என்னமோ கொடுக்கறத பத்தி பேசல. தெய்வம் செய்த நன்மைகளுக்கு வசனம் சொல்லியிருக்கு. 1 சாமுவேலின் புஸ்தகம் 25 வாசி.
பலவான்கள் மனுஷனுக்கு விரோதமாக.
இல்ல, 1:25.
அவர்கள் ஒரு காளையை பலியிட்டு பிள்ளையை ஏலியிடத்தில் கொண்டு வந்து விட்டார்கள்.
ஆ. ம். ம்.
அப்பொழுது அவள், என் ஆண்டவனே, இங்கே உம்மண்டையிலே நின்று கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணின ஸ்திரீ நான்தான்.
ம். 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 பாருங்க, மண்டையில நின்று கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ண ஸ்திரீ தேவ சமூகத்துல அவன் அந்த அம்மா விண்ணப்பம் பண்ணிட்டு ஆண்டவர் அற்புதம் செஞ்சோன்னே இந்த அம்மா வந்து என்ன சொல்றாங்க தெரியுங்களா? ஏலிய பார்த்து, எஜமானே, ஆண்டவனே, நான் தான் ஆண்டவர் சமூகத்துல விண்ணப்பம் பண்ண அந்த அம்மா நான் தான். நீதானாம்மா? பாத்தீங்களா எப்படி ஒரு உணர்வுன்னு சொல்லி? அதனால தெய்வம் செய்த நன்மைகளை சபைக்கு முன்பாக அறிவிக்காமல் இருப்பது தப்பு, அது குற்றம். ஏன்னா சபை அதற்காக ஜெபித்திருக்கிறது. எத்தனை பேர் நான் சொல்றது உங்களுக்கு புரியுது? அல்லேலூயா. சரி.